கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 8 மற்றும் 9வது வசனங்கள். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவை அனுதினமும் சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை. சோதனைகள் வரும், ஆனால் அதில் தப்பிக்கொள்ளும் வழியை கர்த்தர் ஏற்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் இந்த உலகில் துன்பமே இருக்காது என்று சொன்னால் அது தவறு. உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் கலக்கமடைந்தாலும் துன்பப்படுத்தப்பட்டாலும் கீழே தள்ளப்பட்டாலும் நமக்கு ஒரு சேதமும் வராமல் பார்த்து கொள்கிறவர் நம் கர்த்தர். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அதனால் சூழ்நிலைகளை பார்த்து உங்களுக்கு பயம் வேண்டாம், நீங்கள் தோற்றுப்போவதில்லை. ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்மை சார்ந்து வாழ்கிற, உம் சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கிற எங்களுக்கு எந்த இடர்பாடுகள் வந்தாலும் நீங்க எங்களை காத்துக்கொள்வீங்க என்ற விசுவாசத்தோடு இருக்கிறோம். உலகத்தில் உள்ள உபத்திரவங்களில் திடன் கொண்டு சாத்தானை ஜெயித்திட எங்களுக்கு பலனை கொடுங்க. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதில்லை, தூங்குவதுமில்லை. எங்களை செட்டைகளில் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுடைய இரத்தம் எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.